மாவு எல்லாம் யூஸ் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக இருக்கும் பார்த்தீங்களா அந்த புளிச்ச மாவு, அந்த புளிச்ச மாவை தூக்கி போட்டுறாதீங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த 4-5 கரண்டியை வச்சுக்கிட்டு இப்போ ஒரு அருமையான கிச்சன் டிப் பார்க்க போகிறோம். அந்த மாவு எல்லாத்தையும் கொஞ்சம் பெரிய பவுலுக்கு மாற்றிக்கங்க. அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஹார்பிக் சேர்த்துக்கணும். இதிலேயே பேக்கிங் சோடா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எதுக்கு நம்ம தயாரிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸ் பர்னர் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த மாவில் போட்டு க்ளீன் பண்ண போகிறோம். வேண்டான்னு வீணாக தூக்கி போடக்கூடிய இந்த மாவை நம்ம இந்த கேஸ் பர்னரை க்ளீன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பயன்படுத்துகிறோம். அந்த மாவை மட்டும் போட்டோம் அப்படின்னாக்கா அந்தளவுக்கு ஒரு க்ளீன் கிடைக்காது. அதனால் இன்னுமே சில பொருட்களை இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இந்த கேஸ் பர்னர் எல்லாத்தையும் நல்லா முங்குற அளவுக்கு போட்டு விட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமே கையில் ஒரு க்ளோஸ் அவசியம் நம்ம போட்டுக்கணுங்க. போட்டுட்டு இந்த கேஸ் பர்னரை இப்போ நம்ம கொஞ்சம் தேய்ச்சி க்ளீன் பண்ணலாம். அதுக்கு கொஞ்சம் பாத்திரம் விளக்கக்கூடிய லிக்விட் எடுத்திருக்கேன். ஒரு ஓல்டு ப்ரஷ் இருக்குது பார்த்தீங்களா, டூத் ப்ரஷ்.